வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடல்கிட்ட தான் இருக்கேன். கடல் பாருங்கள், பின்னாடி எவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி யாருமே வந்து தொழிலுக்கு போகல. ஏன்னா வந்து போட்டு அலையோட வேகமும் காற்று வேகமும் அதிகமாக இருக்குது. போட்டு தள்ளினா அப்புறம் ஏதாவது ஒரு பிர பிரச்சனை ஆகிடுச்சுன்னா தலைவலி. அதனால் வந்து யாருமே வந்து தொழிலுக்கு போகாமல் இப்போ பாருங்கள், எல்லாருமே போட்டும் கரையில் தான் நிற்கிது. காற்று ஓரளவுக்கு இப்போ ப பணிஞ்சாதான், காற்று பணிஞ்சானா காற்று கொஞ்சம் வேகம் குறைஞ்சாதான் வந்து தொழிலுக்கு போக முடியும். இப்போ யாருமே வந்து தொழிலுக்கு போகல. இப்போ வந்து என்னென்னா ஒரே ஒரு இதுனா, ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், கடல் அடிச்சிட்டு வர அந்த குப்பை எல்லாமே வந்து கரையில் ஒதுங்கிருச்சு. ஆனால் ஒதுங்குன்றது வந்து இன்னும் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன் பா. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு குப்பை தான். இந்த பாருங்க, இந்த ஒரு ஏதோ ஒரு மூட்டை இருக்குது, இதுவும் குப்பை தான். இந்த சைடில் இருக்கிறதும் குப்பை தான். இதெல்லாமே வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் வண்டி வ பெரிய லாரி வர வச்சு அதை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு எல்லா இடத்துலையும் வந்து குப்பை தான் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே குப்பை தான். அது எவ்வளோ எல்லாத்தையும் அள்ளி வச்சுருக்காங்க. இதுக்கு இன்னும் எடுக்கலை. ஆனால் கடலில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய வந்து குப்பை வந்துட்டு தான் இருக்குது. அது எப்படியோ இந்த மாதம் ஃபுல்லாக தான். ஏன்னா கடல் அடங்கு, கடல் வந்து பணிஞ்சாதான், கடலோட அந்த க காற்றும் அலையும் பணிஞ்சாதான் வந்து குப்பை ஓரளவுக்கு கொஞ்சம் அடங்கும். அது வரைக்கும் குப்பைகள்லாம் வந்துன்னு தான் இருக்கும். பாருங்கள், இந்த காக்காலாம் மேயிற இடத்துல பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது. அந்த ஆகாய தாமரை ஃபுல்லாகவே ஒதுங்கி இருக்கு பாருங்க. ஆற்றுல அடிச்சுன்னு வர்றது எல்லா ஆகாய தாமரையும் எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் வந்து இதுக்கு காற்று அடங்கினாதான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.